அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் ஒன்று சேலம் தினம். சேலம் நூத்தி அறுபது ஆண்டு காலம் கடந்து வெற்றிகரமாக சிறப்பான வளர்ச்சியையும் அலாதியான பெருமையும் பெற்றிருக்கிறது. இந்த சேலம் தினத்தில் நமது தெய்வ அறக்கட்டளையின் சார்பாக நம் சேலம் மக்களுக்கு சேலம் ஹாப்பி சேலம் டே சொல்வதில் கடமைப்பட்டிருக்கோம். இந்த சேலம் பார்த்தீங்கன்னாக்கா மலை சார்ந்த நகரம், மலைகளால் சூழப்பட்டு ஒரு அழகிய நகரமாக காட்சியளிக்கிறது. நீங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை, இந்த பக்கம் பார்த்தா ஏற்காடு மலை, அந்த பக்கம் குமரகிரி, இப்படி மலைகள் நடுவிலே நாம குடியிருக்கிறோம். அனைத்து சீதோசன நிலைகளுக்கும் உகந்த நகரமாக சேலம் மக்கள் சேலத்தில் வாழ்வதில் பெருமையாக கருதுகின்றோம். இந்த நேரங்களில் சேலம் மக்களுக்கு சேலம் தினம் வாழ்த்துக்களை சொல்வது உள்ளபடியே பெருமையாக இருக்கிறது. ஹாப்பி சேலம் டே. நமது சேலம், நமது சேலம், நமது சேலம். நன்றி. Thank you.